கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு பெரிய மனநல மருத்துவர் பத்திரிகையாளர்களுக்கு பேட்டி அளிக்கும் போது அவர்களிடத்திலே ஒன்றை சொன்னார். தயவு செய்து மக்களை சீரியல்கள் பார்க்க வேண்டாம் என்று சொல்லுங்கள். அதுவும் இப்பொழுது ஓடிக்கொண்டிருக்கிற ஒரு குறிப்பிட்ட சீரியலை யாரும் பார்க்க வேண்டாம் என்று சொல்லுங்கள். அதில் ஒரு மனநல மருத்துவமனையை காட்டி கதாநாயகனோ கதாநாயகியோ அங்கே அட்மிட் ஆகியிருப்பது போலவும், அங்கே சொல்லக்கூடிய ஆலோசனைகள் அப்படி இருக்கிறது இப்படி இருக்கிறது என்பது போலவும் இவர்கள் காட்டுகிறார்கள். அதை பார்க்கும் மக்கள் மனநல மருத்துவமனைகளின் மீது நம்பிக்கை இழக்கிறார்கள். இந்த உலகத்தை அநேகம் பேர் மனப்பிறழ்வுகளோடு தான் அலைகிறார்கள். ஆனால் உனக்கு மனப்பிறழ்வு உண்டு, நீ சரியாக்க வேண்டிய பகுதிகள் இருக்கிறது என்று அவர்களை சொன்னால் அவர் ஒத்துக்கொள்ள மாட்டார். எனவே அவரை கஷ்டப்பட்டு அவரோடு இருப்பவர்கள் இவரை டாக்டரிடம் அழைத்துக் கொண்டு வர வேண்டும் என்று மிகவும் பிரயாசப்பட்டுத்தான் கொண்டு வருகிறார்கள். வருகிற நோயாளிகளும் மருத்துவரை நம்ப வேண்டும், அவர் சொல்லுகிற ஆலோசனை நல்லதுதான் என்று சொல்லி கீழ்ப்படிய வேண்டும். அப்பொழுதுதான் அவர்களுடைய மனப்பிறழ்வுகளிலிருந்து விடுபட முடியும். ஆனால் இந்த சீரியல்களிலே அவருடைய சொந்த கற்பனையின்படி பலவிதமான காரியங்களை காட்டுகிறார்கள். இதை பார்க்கும்போது மனநல மருத்துவமனையிலே கொடுமை நடக்கிறது என்று அநேகர் நினைத்து விடுகிறார்கள். மனநல மருத்துவர்களிடம் செல்பவன் எல்லாம் பைத்தியக்காரன், அவன் மற்றவர்களோடு வாழத்தக்கவன் அல்ல என்று நினைக்கிறார்கள். அப்படியல்ல, மனநலம் ஒரு உயரிய பணி. ஒவ்வொரு மனிதனும் தன்னைத்தானே உணர்ந்து சமூகத்திலே நல்ல குடிமகனாக வாழ வேண்டும் என்பதைத்தான் மனநல மருத்துவம் நமக்கு கற்பிக்கிறது. அந்த நம்பிக்கை இழக்க பண்ணும் இந்த சீரியல்களை பார்க்கக்கூடாது என்று மக்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள் என்று கேட்டுக்கொண்டார். அப்பொழுது இன்னொரு பத்திரிகையாளர் சொன்னார், இந்த சீரியல்களை பார்ப்பதன் மூலமாக மாமியாரோடு எப்படி சண்டை போடுவது, மருமகள் காலை எப்படி வாருவது, கள்ளக்காதலை எப்படி மறைப்பது, குடும்பத்துக்குள்ளேயே தந்திரமாக செயல்படுவது எப்படி, இப்படிப்பட்ட மோசமான காரியங்களைத்தான் அநேகர் கற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு எதையாவது இன்ட்ரெஸ்டிங்காய் காட்ட வேண்டும், சினிமாவை போல பெயர் பெற வேண்டும், அதை கொண்டு பணம் ஈட்ட வேண்டும். இதை தவிர இந்த சீரியல்களினாலே இதை பார்த்து மக்கள் பாதிக்கப்படுகிறார்களே என்ற கரிசனை இல்லை. இதை நான் அநேக முறை உணர்ந்திருக்கிறேன் என்று சொன்னார். நாம் இன்றைக்கு நன்மையானவைகளை பார்க்க வேண்டும். அழகாக இருப்பது எல்லாம் நல்லதை கற்பித்து விடாது. சுவாரஸ்யமாக இருப்பதெல்லாம் மனுஷனுக்கு பயனுள்ளதாக இருக்காது. தீமைகளுக்கு வேறு சாயம் பூசி காட்டுவதன் மூலமாக அது நன்மையாய் மாறிவிடாது. எனவே நாம் பார்க்கிறவைகளையும் கேட்கிறவைகளையும் குறித்து நாம் எச்சரிக்கை உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். தீமைகளை பார்க்காமல் விலகுவதே நல்லது. மருத்துவர்கள், சேவை புரிபவர்கள் இவர்கள் மீது நம்பிக்கை வைக்கும்படிக்கு மக்களை தூண்டுவதுதான் சிறந்தது.
மார்க் 9:23, இயேசு அவனை நோக்கி, நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்றார். அப்பொழுது அவர்களுடைய கண்களை அவர் தொட்டு, உங்கள் விசுவாசத்தின்படி உங்களுக்கு ஆக கடவது என்றார். நாம் சர்வ வல்லமை உள்ள தேவன் பூமிக்கு இறங்கி வந்திருக்கின்றார். அவர் செய்ய நினைத்தது எதையும் செய்யலாம். ஆனால் அவர் தம்மிடத்திலே நன்மைகளை எதிர்பார்த்து வருகிறவர்களிடத்திலே நீ என் மேல் விசுவாசமாயிருக்கிறாய் என்று கேட்கின்றார். அந்த விசுவாசத்தை நீர்த்து போக செய்யும் காரியங்களை பார்க்கக்கூடாது, கேட்கக்கூடாது. நாம் கர்த்தர் மீது விசுவாசம் வைப்போம். நன்மைகளை செய்கிறவர்கள் மீது நாம் விசுவாசம் வைப்போம். அப்பொழுதுதான் அவருடைய சேவையை நாம் பயன்படுத்திக் கொள்ள முடியும். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை நமக்கு இந்த நாளிலும் தந்தருள்வாராக. ஆமேன்.